நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Aalamaram Tech. நான் உங்கள் எஸ்ஆர். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு PACL பற்றியுடைய டவுட்ஸ் தான். ஸோ அந்த டவுட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டவுட்ஸ் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட information original bond and receipt இருக்கிறவங்க மட்டும்தான் அப்டேட் பண்ண முடியும் ஆன்லைன் அப்ளிகேஷன். பிப்ரவரி மாதத்துல இருந்து ஏப்ரல் முப்பது வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் போயிட்டுருக்கு. ஸோ இது இடையில் ஒரு குறிப்பிட்ட பாலிசிதாரர் அப்டேட் செய்ய முடியாது, ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ண முடியாது. அது யார் யாருன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பாலிசிதாரர் ஸோ அக்னாலஜ்மெண்ட் வச்சுருப்பாங்க, சரண்டர். இவங்க வந்துட்டு இன்னும் வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் செய்யறதுக்கு ஆன்லைனில் ஓப்பன் ஆகலை, அவங்க வந்துட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய bond missing and receipt missing. So நிறைய வந்துட்டு கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, பாண்டு மிஸ்ஸிங்கில் வந்துட்டு இருக்கும். அந்த பாண்டு மிஸ்ஸிங் ஜெராக்ஸ் வச்சுருப்பாங்க, அதை வச்சு போடுவீங்க. அது வந்துட்டு தவறான ஆன்லைன் அப்ளிகேஷன். ஸோ நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ ஒரிஜினல் வச்சுருக்கீங்களா இல்லையான்ட்டு அப்போ வந்துட்டு உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ நீங்களும் வெயிட் பண்ணுங்கள், ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணாதீங்க. ஆல்ரெடி பண்ணவங்க என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு செபிக்கு வந்துட்டு மெயில் அனுப்புங்க. அந்த மெயில் ஐடி நான் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு நீங்கள் மெயில் பண்ணி உங்களுடைய இஷ்யூஸை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், என்ன சொல்யூஷன் சொல்லி. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்டு. ஸோ தேர்டில் தேர்டில் என்ன பார்த்தீங்கன்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலிசிதாரர் டெத்து. ஸோ பாலிசிதாரர் டெத்து ஆயிருந்தால் நாமினி அதில் பிரிண்ட் ஆகிருக்கும். ஸோ நாமினி வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். பாலிசிதாரருடைய PAN card, so bank passbook இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் வந்துட்டு பாலிசிதாரர் வந்துட்டு டெத்தாக இருக்கிறவங்களுக்கு ஒரு டெத் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாரிசு சர்டிஃபிகேட். ஸோ செபியில் வந்துட்டு இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ நீ அது அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அது அட்வொகேட் வந்து ஒரு அஃபிடவுட் கூட வாங்க சொல்லலாம் செபி. ஸோ இது வரைக்கும் இன்ஃபர்மேஷன் இதுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு செக் வந்துட்டு வந்திருக்கும் ஆல்ரெடி செபி. இப்போ இன்ஃபர்மேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய முதிர்வு தொகை முடிந்து செக் வந்துட்டு ரிசீவ் ஆகிருக்கும் PACL கிட்டேருந்து. பட் நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் எடுத்துகிட்டு போயிட்டு செக்கை வந்துட்டு போட்டிருப்பீங்க, உங்களுடைய செக் வந்துட்டு பவுன்ஸ் ஆகிருக்கும். அதற்கான ரிஜிஸ்ட்ரேஷனும் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ நீங்களும் வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாண்டு. ஸோ நிறைய நண்பர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாண்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு பாண்டும் லாஸ்ட் ரெசிப்ட்டும் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன அமௌண்ட் என்ட்ரி பண்ணியிருக்கீங்களோ ஆன்லைனில் அதுக்கான அமௌண்ட் மட்டும்தான் வரும் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வந்துட்டு நான் முன்ன சொன்ன மாதிரி நீங்கள் உங்களோட இஷ்யூ வந்துட்டு பாண்டு நம்பர் மென்ஷன் பண்ணிவிட்டு ஸோ ஒரு மெயில் அனுப்புங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா N O D A L Officer P A C L at the rate of sebi dot gov dot in என்ற மெயிலுக்கு வந்துட்டு நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் ரிப்ளை வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடந்த வருடம், ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க எல்லாருக்குமே அப்ளை பண்ண சொன்னாங்க. அப்போ வந்துட்டு நிறைய பேர் அப்டேட் பண்ணலை. ஸோ அப்போ யாருக்கும் தெரியாது. ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்துட்டு அப்ளை பண்ணி அமௌண்ட்டு வாங்கியிருக்காங்க. பட் அப்ளை பண்ணவும் குறிப்பிட்ட நபர்கள் வரலை. அந்த பாண்டு வந்துட்டு இப்போ அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு அமௌண்ட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோட்டோ வந்துட்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு ஃபோட்டோ வந்துட்டு கலரில் கூட அப்டேட் பண்ணுங்கள், எந்த ப்ராப்ளமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா scanning method. So black and ஒயிட்லேயே scan பண்ணுங்கள், அதான் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ டாக்குமெண்ட் வந்துட்டு அதே கேபி வராது. பிஎஸ்சிஎல் வெப்சைட்லேருந்து செபி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் கேபி இதுக்குள்ளே ஸ்கேன் பண்ணிக்கோங்க, டூ ஹண்ட்ரட் டிபிஐயில். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தெரியலன்னா ப்ரௌசிங் சென்டரில் சொல்லுங்கள், அவங்க வந்துட்டு ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணி அப்டேட் பண்ணுவாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணும்போது உங்களுடைய செல் நம்பரை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வரும், நீங்கள் வந்துட்டு ஷாப்போட நம்பர் இல்லை உங்களுடைய ஃப்ரெண்டுங்களுடைய நம்பர் நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான வெரிஃபிகேஷன் மெசேஜ் வரும். உங்களுடைய வெரிஃபிகேஷன் நீங்கள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துட்டு ஒரு சில நபர்களுக்கு வந்துட்டு மெசேஜ் வந்தது, ஒரிஜினல் பாண்ட் அண்ட் ரெசிப்ட் வந்துட்டு மெட்ராஸ், ஸோ சென்னை அட்ரஸ்க்கு அனுப்புங்கன்னு சொல்லி. அது நிறைய நபர்கள் வந்துட்டு அனுப்பிச்சாங்க. அனுப்பாதவங்களுக்கும் அமௌண்ட்டு கிளைம் ஆகிருக்கு, அனுப்பிச்ச நபர்களுக்கும் கிளைம் ஆகிருக்கு. இந்த டைம் அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்கன்னா ப்ராப்பராக வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணுங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணும்போது நீங்கள் உங்களுடைய date, receipt number, so amount எல்லாமே ப்ராப்பராக என்ட்ரி பண்ணியிருக்கணும்.